யாழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
கலா கலா வல்லவனே.
ரகசியமானது காதல்.
மண்ணில் இந்த காதலன்றி.
பாடு நிலாவே.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நான் நிற்கிறேன். இன்றைய தினம் வந்து இந்தியாவிலேருந்து ஒரு தொகுதி கலைஞர்கள் வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் ஏன் வருகை தருகிறார்கள் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நாகர்கோவிலில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற இருக்குது. அது என்ன இசை நிகழ்ச்சி என்று சொல்லி பார்த்தோம் என்றால், நாகர்கோயில் முருகையா தேவஸ்தானத்தின் சப்பர திருவிழாவை முன்னிட்டு மிக பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற இருக்கின்றது. இந்த இசை நிகழ்ச்சிக்கு வந்து இந்தியாவிலேருந்து விஜய் டிவியில் பார்ட்டிசிபேட் பண்ணின சிங்கர்ஸ், மற்றது வந்து சரிகமப நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற சிங்கர்ஸ் எல்லாம் வந்து கலந்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். அவர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ஈழத்துக்குயில் கில்மிஷா, மற்றது வந்து சினேகாவும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பிக்கின்றார். அதோட வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், விஜய் டிவியின் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் வந்து ஆரம்ப காலங்களில் வந்து உங்கள் மனங்களை வென்றெடுத்த சோனியாவும் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறதுக்காண்டி இன்றைய தினம் வருகை தர இருக்கின்றார். அதோட வந்து இந்த மாதம் 23ஆம் தேதி மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி யாழ் மத்திய கல்லூரி மைதானத்தில் வந்து இடம்பெற இருக்கின்றது. அந்த இசை நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறதுக்காண்டி வந்து உங்கள் மனங்களை வென்றெடுத்த திரைப்பட பின்னணி பாடகர் வந்து மனோ சார், மற்றது வந்து 600 படங்களுக்கு மேல் இசையமைத்த இசையமைப்பாளர் சிற்பியும் வந்து இன்றைய தினம் வருகை தர இருக்கின்றார்கள். இப்படி பலதரப்பட்ட இசைக்கலைஞர்கள் வந்து இன்றைய தினம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைய இருக்கின்றார்கள். அவர்களோடது வருகை எப்படி இருக்கின்றது தொடர்பாக வந்து நீங்கள் இந்த காணொலி ஊடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கள் சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் தாங்கோ. அதோட வந்து இந்த இசை நிகழ்ச்சிகள் தொடர்பான காணொலிகள் வந்து இன்றைய தினம் நாளைய தினம் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும் எங்களோட சேனலில். எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த சேனலை ஃபாலோ பண்ணி இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலிகள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
வாய்ஸ் கட் எடுத்துருவோம், வாய்ஸ் கட் எடுத்துருவோம்.
யாழ்ப்பாணம் மண்ணுக்கு, மண்ணின் மைந்தர்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம். நாளை மறுநாள் மத்திய கல்லூரி மைதானத்தில் ஒரு மாபெரும் இன்னிசை விழா, அதாவது நல்லூர் திருவிழா ஒட்டி முருகனுடைய அருளால் சிற்பி அவர்கள் இசையமைப்பாளர், நம்ம உள்ளத்தை அளித்தார் நாட்டாமை, அப்படி சூப்பர் ஹிட் படங்கள் ஒரு 600 படம் கம்போஸ் பண்ண இசையமைப்பாளர், அவரும் கெஸ்ட்டாக வந்திருக்காரு. ஏட்ரியனின் தாய் மண்ணே வணக்கம் என்ற பெயரில் நானும் கார்த்திக் அவர்களும் சைந்தவி, தீப்தி சுரேஷ் எல்லோரும் அற்புதமான இன்னிசை கலைஞர்கள் மற்றும் இலங்கை கலைஞர்கள் எல்லோரும் இணைந்து அற்புதமான இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது மத்திய கல்லூரி மைதானத்தில். அதுக்காக முன்னாடி நாங்கள் வந்துட்டோம். ஸோ ரசிக பெருமக்கள் எல்லோரும் யாராவது பேலன்ஸ் இருந்ததுன்னா இன்றைக்கே டிக்கெட்ஸ் வாங்கிட்டு குடும்பத்தோடு வந்து சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சிற்பி அவர்கள்
யாழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். யாழ் மண்ணில் உட்காந்துக்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் யாழ் மண்ணில் முதல் முதலாக நான் வந்திருக்கேன். ஆக்சுவலி வந்து யாழ் மக்கள் வந்து அற்புதமான இசை ரசிகர்கள். யாழ் மண்ணே வணக்கம் இந்த நிகழ்ச்சியில் ஏடிஎன் நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சியில் நான் வந்து கலந்துக்கல ரொம்ப பெருமைப்படுறேன்.
நடத்துகின்ற ஃபோர் சீசன்ஸ் மற்றும் ஏசிஎஸ்
ஃபோர் சீசன்ஸ் ஏசிஎஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துகிற இந்த விழா, இந்த பிரசாத் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற இந்த இசை நிகழ்ச்சி வந்து பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி.
பிரசாத்,
அற்புதமான சிங்கர்ஸ் Mano sir, Karthik sir, Sainthavi, Deepthi இவங்கெல்லாம் கலந்துக்கிறதுல நான் வந்து கெஸ்ட்டாக கலந்துக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்கும் உண்மையாகவே.
அதில் நீங்கள் வந்து கெஸ்ட்டாக, அதாவது கூடிய சீக்கிரத்தில் உங்களுடைய குரூப்போடு நீங்கள் இங்கே பண்ண போகிறீங்க, அதுவும் சொல்லுங்க.
கண்டிப்பாக என்னுடைய கூடிய விரைவில் என்னுடைய இசை நிகழ்ச்சி இதே மண்ணில் நடக்க போகுது. அதற்கு நீங்கள்லாம் வந்து வருகை தந்து சிறப்பிக்கணும்னு இப்போவே ஒரு அன்பான வேண்டுகோள் உங்ககிட்ட விடுக்கிறேன். ஆக்சுவலி 23ஆம் தேதி இந்த இசை நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள்லாம் என்ஜாய் பண்ண போகிறீங்க.
டிக்கெட்டு தீர்றதுக்குள்ளே நீங்கள் வந்து அனைவரும் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் கலந்துக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி இசையால் இணைவோம், இசையால் மகிழ்வோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
முருகனுடைய ஆசி.
முருகனுடைய nallur murukan அருளால் இந்த இசை நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கும் எல்லா யூடியூபர்ஸ் நண்பர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய பணிவான வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.
வணக்கம். ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல். முகவரி சொல்லாமல் முகம்தானை மறைக்கும் ஒரு தலையாகவும்.
அதேதான்.
நிறைய பாட்டு இருக்கு.
வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
ஹாய், வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள்?
நான் நினைக்கிறேன் ஒரு 18-20 வந்திருக்கீங்க நினைக்கிறேன் யாழ்ப்பாணம்.
ஆமாம், மறு 30 30 31 வாட்டி ஆயிடுச்சு வந்து.
எப்படி போகுது மியூசிக்?
ரொம்ப சந்தோஷம். அகெயின் ஜாஃப்னா வரும்போது எப்போ சொல்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஃபீல் தான். வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி தான் அந்த ஒரு. ஸோ இன்றைக்கி எங்களுக்கு இவெண்ட்டு நாகர்கோவிலில். நானும் ஜான் ஜெரோம் அக்ஷயா இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன் உங்களுக்கு முன்னாடி பாடுறதுக்காக. ஸோ நீங்கள் எல்லோரும் மறக்காமல் இன்றைக்கி நிகழ்ச்சி பார்க்குறதுக்கு வாங்க. நிறைய பாடல்கள் உங்களுக்காக பாட போகிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சிங்கர்ஸ் யாழ் மியூசிக் பேண்டோட யாழ் டூனர்ஸ் அவங்களோட பாட போகிறோம். பாடு நிலாவே தேன் கவிதை பூமலர உன் பாடலை நான் கேட்கிறேன், கேட்காமலே நான் வாடினேன். பாடு நிலாவே தேன் கவிதை பூமலர. Thank you.
Hello, hi, எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
வணக்கம். அடிக்கடி அடிக்கடி பார்த்துட்டு இருக்கிறோம்.
சந்தோஷமா சந்தோஷமா சொல்றீங்களா? இல்ல அடுத்து தெரியல, இப்போதைக்கு தெரியல.
அடுத்த எப்போ வர்றது? இது அடுத்த கிழமை வருவீங்க உங்களுக்கு.
வணக்கம். திருப்பி திருப்பி சந்திக்கிறோம். ஒரு பாடல் ஒன்று.
சகல கலா வல்லவனே, சலவை செய்த சந்திரனே, தென்னவனே சின்னவனே, தேவதையின் மன்னவனே, என்னை பூவுக்குள் நீ பூட்டும் வேளை 10 விரல் பத்தாது.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இதில் யாழ்ப்பாணத்துக்கு ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்க.
இது தேர்ட் டைம் வரேன். இது ஆமாம்.
தேர்ட் டைம் வரீங்க என்ன?
ஸோ எப்போவுமே வரும்போது ஒரு தனி ஃபீல் தான் இங்கே வரும்போது.
ஓகே,
ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு பாடுறதுல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களோட குரலில் ஒரு ஒரு பாட்டு.
பெண்மை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா, கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா, மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ, எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ. Thank you.
ரொம்ப நன்றி.
நன்றி.
பாரம்பரிய நாகர்கோவில் முருகன் தேவாலயத்தில் இன்றைக்கு பூர்வீகமான சப்பர திருவிழா நடக்குது. அதை ஒட்டி இந்தியா பாடகர்மார் வருந்தோன்றிருக்கு வருகினோம். மற்ற அறநெறி புள்ளிகள் டான்ஸ் ப்ரோக்ராம்களெல்லாம் மிக சிறப்பாக நடக்கும். அனைத்து யாழ் மாவட்ட மக்களையும் இதில் வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.